என்ன இந்த மொழி முழிக்கிறிய? அடையாளம் தெரியலையா? துரைய என் மவன்.
பெருசா இருக்கலாம் எனக்கு என்
கேள்விப்பட்டேன், நீ கொஞ்சம் திமிர் புடிச்சவன்னு.
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
அன்பா இருந்தாலும் சரி, அப்பா இருந்தாலும் சரி, நல்லா பெருசா வைக்கணும். அப்பதான் என்னைக்குமே நம்மள மறக்க மாட்டாங்க.
யுத்தத்துல யாரு முதல்ல அடிக்கிறாங்கிறது கணக்கில்ல, முதல்ல யாரு கீழே விழறாங்கிறது தான் கணக்கு. யாரு அடிக்கிறதுக்காக என்ன கூப்பிட்டீங்களோ அவனை அடிக்காம திரும்பி போக மாட்டேன். அந்த இடம் எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அங்கேயே போய் அவனை தூக்குறேன்.
நீ நினைச்சவனை தொட புலி வயித்துல பிறந்தவன் பாத்தியா? வைராகியத்துக்கு பிறந்தவன்டா.
பயப்படுறதா இருந்தாலும் பணியறதா இருந்தாலும் சாமிக்கு மட்டும்தான்.
குறுக்க எவன் வந்தாலும் குத்துவேன்டா.